அரசியல் அப்படின்னா அவங்களுக்கு தேர்தல் சீசனுக்கு மட்டும் பயன்படுற நடிகைகள் இருக்காங்க. கவர்ச்சி முகங்கள் அப்படின்றது தேவைப்படும் ஒரு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும்.
சமீபத்தில் கூட இரண்டு நடிகைகள் பிஜேபியில இருந்து விலகி அதிமுகவில் வந்து இணைந்து.
அது வந்து அண்ணாமலை மேலே வந்து என்ன வகையான புகார் சொல்லிச்சு, என்ன வகையான ஆபாச புகார், அக்கப்போர் கூத்து, Gayatri Raghuram பற்றி எனக்கு தெரியாதா, நீ துபாயில் போய் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாதான்ட்டு அண்ணாமலை ஒரு பக்கம் ஒரு வாட்டில் இருந்தார். அதிமுகவில் வந்து பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு புட்டா போட்டு விட்டார் அந்த ஆள். அந்த மாதிரி ஆட்களுடைய டார்ச்சர் எந்த அளவுக்கு இருக்குன்றது இப்போ பெத்த மகளையே கொஞ்சம் கொஞ்சம் அருவருக்கத்தக்க வேலைகளுக்கு அதை வற்புறுத்தி பிஜேபியும் மாநகராட்சியில் நாய் பிடிக்கிற ஆளுகளும் ஒன்று. அது மாதிரி பிஜேபி வந்து இப்போ வண்டியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு எந்த நடிகை தூக்கலாம்ட்டு யாரை தூக்கலாம் தூக்கிட்டு மத்திய மந்திரி கூட வந்து அந்த நடிகைக்கு வந்து ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவர் நல்லா பவர்ஃபுல் மந்திரி. இப்போ நான் சொல்கிற மத்திய மந்திரி பாதுகாப்பில் இருக்கிற நடிகை வந்து அடுத்த வாரமாக அதுக்கு அடுத்த வாரமாக ஓப்பனாக வந்து பிஜேபி மேடையில் ஏறலாம். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கும் வண்டி ஓடும்.
Realone media நேயர்களுக்கு வணக்கம். இது உங்க கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம கூட சீனியர் ஜேர்னலிஸ்ட் பரமேஸ்வரன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர் கூட பேசுவோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் தம்பி.
சமீபத்தில் மோடி அவர்கள் சென்னை வருகை தந்திருந்தார். அப்போது வந்துட்டு அவருக்காக நம்ம குஷ்பு அவர்கள் வந்துட்டு மேடை ஏறி பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. இந்த தேர்தல் சீசன் அப்படின்னு வந்துட்டாலே நட்சத்திரங்கள், சினிமா நட்சத்திரங்கள்லாம் வந்துட்டு அரசியல்வாதிகளுக்காக பேசுறதுங்கிறது வழக்கமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நடிகைகள் தான் வந்துட்டு அதிகமாக பேசுகிற மாதிரி வழக்கங்கள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அரசியல் அப்படின்னா அவங்களுக்கு தேர்தல் சீசனுக்கு மட்டும் பயன்படுற நடிகைகள் இருக்காங்க.
ம்
அன்னைக்கு கூட நேற்று நந்தனத்தில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் கூட குஷ்பு மேடை ஏறினாங்க. மோடி வந்து மோடி கூட ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, செல்ஃபி முடியாது. அது பிரதமர் கூட வந்து ப பல கட்டுப்பாடுகள் அதெல்லாம் வந்து கடுமையான விதிமுறைகள்லாம் இருக்கும்.
ம்
அது வேறு விஷயம். குஷ்பு கூட எடுக்கிறதுக்காக பாஜகவுடைய முன்னணி தலைவர்கள்லாம் போட்டி போட்டு ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு இப்போ நாடறிந்த ஒரு பிரபலம், ஒரு சினிமா நடிகை, கட்சிக்காக வந்து அல்லும் பகலும் பாடுபடுற நடிகை, கட்சியினுடைய கொள்கையில் வந்து மேடதோறும் முழங்கிக்கிட்டு இருக்கிற நடிகை தான்.
ம்
அதெல்லாம் கட்சிக்கு விசுவாசமான இருப்பாங்க. காங்கிரஸில் இருந்தாங்க, அப்புறம் பிஜேபி, முதல்ல அதிமுக திமுக, அப்புறம் காங்கிரஸ், அப்புறம் வந்து இப்போ பிஜேபியில் ஐக்கியமாகி பிஜேபியினுடைய கொள்கைகளை நான் வந்து பரப்புறதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார் குஷ்பு. அவரோட செல்ஃபி எடுத்துக்கிட்டு கட்சிக்காரங்களை அவருக்கு ஒரு சந்தோஷம். அதெல்லாம் பா நம்ம போட்டாவில் பார்த்தாலே நமக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு அவருக்கு வந்து மகிழ்ச்சியாக இருந்திருக்கு அப்படின்னு.
ம்
என்னென்னா கட்சியில் வந்து ஒரு சினிமா நட்சத்திரங்கள், நடிகர்களோ நடிகைகளோ, நடிகர்களை பொறுத்தளவு ஒரு ஒரு கட்சியில் இருப்பாங்க, ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அந்த கட்சியினுடைய மேலிடத்தினுடைய இப்போ செல்வாக்கு, மேலிடத்தினுடைய இது, அவங்க கட்சியில் வந்து அவர்களுக்கு கொண்டு அவர்களுடைய உழைப்பு, ஒவ்வொரு தோறும் பேசுகிறது, கட்சி கொள்கைகளை பேசுகிறனால ஆண்களுக்கு வந்து மேலிடங்கள் வந்து பொதுவாக கட்சிகள் வந்து ஒரு எம்எல்ஏ வாய்ப்பு, ஒரு எம்பி வாய்ப்பு, நம்ம எப்படி மத்திய மந்திரி வாய்ப்பு, இது வந்து நிறையா உண்டு. அது எல்லாம் அதிமுகலேயும் உண்டு, திமுகலேயும் உண்டு, எல்லா கட்சிகளையும் அதி காங்கிரஸ்லேயும் உண்டு. சமீபத்தில் இப்போ காங்கிரஸில் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினைந்து ஆண்டுக்கு முன்னால் காங்கிரஸில் மிக பிரபலங்கள் நடிகைகள் பூரா நிறையா பேர் இருப்பாங்க. ஒரு முன்னணி நடிகை இருப்பாங்க, மார்க்கெட் அவுட்டான நடிகை இருப்பாங்க, நிறையா பேர் இருப்பாங்க. அது வந்து ஒரு அரசியலில் தான். தேர்தல் வரங்கும்போது அவங்களுக்கு வந்து தேவைகள், அவர்களுடைய இப்போ அந்த கவர்ச்சி முகங்கள் அப்படின்றது தேவைப்படும். ஒரு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உண்டான விஷயந்தான் அது. அவங்களுடைய கவர்ச்சி முகங்கள், அவங்களுடைய பேச்சுக்கள், இதெல்லாம் வந்து மேடையை பேச வைக்கிறது.
ஆமா, சமீபத்துல கூட இரண்டு நடிகைகள் பிஜேபியில இருந்து விலகி அதிமுகல வந்து இணைஞ்சிருக்காங்க.
கௌதமியும் Gayatri Raghuram ரகுராமும். கௌதமி வந்து ஒரு நில மோசடியில் அவர் அவருடைய நிலத்தை வந்து ஒருத்தன்ட்ட கொடுத்து ஏமாந்து அவன் பல கோடி ரூபாய் மோசடி போட்டு அழகாக பண்ண ஒருத்தன், அவனும் பிஜேபிக்காரன் தான் அத்தனைக்கும்.
ம். ம்.
அவன் ஒரு பல கோடி ரூபாய் எடுத்துட்டு அவனும் குண்டர் ஆக்டில் வந்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கு. Gayatri Raghuram அப்படின்ற நடிகை பற்றி அது வந்து அண்ணாமலை மேலே வந்து என்ன வகையான புகார் சொல்லிச்சு, என்ன வகையான ஆபாச புகார், அக்கப்போர் கூத்து, எவ்வளவு கீழ்த்தரமாக வந்து பிஜேபியில் வந்து பெண்களை வந்து நடத்திக்கிருக்காங்கன்றதை அது அப்பட்டமாக சொல்லிச்சு.
ம்.
ஒரே செஞ்சு சந்தி சிரித்து போச்சு அந்த விஷயம்.
ம்.
காயத்ரி ரகுராமை பற்றி எனக்கு தெரியாதா, நீ துபாயில் போய் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாதான்ட்டு அண்ணாமலை ஒரு பக்கம் ஒரு வாட்டில் உளறிக்கிட்டு மாறி மாறி காரி துப்பிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும்.
ம்.
அப்புறம் இப்போ ஒரு பத்து இருபது நாளுக்கு மேலே எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால் போய் முன்னிலையில் போய் கௌதமியும் காயத்ரி ரகுராமும் அதிமுகவில் ஐக்கியமாயிட்டாங்க ஜோதியில்.
இணைஞ்சிட்டாங்க.
அதுக்கு பிறகு கூட அந்த சமீபத்தில் வந்து கட்சியிலேருந்து விலக்கப்பட்ட ஒருத்தர் ஏவி ராஜுன்னு ஒருத்தர் திரு திரு ஒரு சர்ச்சையை கிளப்பினார், கூவத்தூர் சர்ச்சைன்னு ஒன்று.
ஆமா.
அவரோட சொல்லியிருந்தார் அதிமுகவில் வந்து பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பிட்டா போட்டு விட்டார் அந்த ஆள். கேட்டிங்களா? அதனால் அது அரசியலுக்குள்ளே போனால் பலவித, இப்போ சினிமாவில் எப்படி ஹீரோக்கள், தயாரிப்பாளர்கள், அந்த மாதிரி ஆட்களுடைய செக்ஸ் டார்ச்சர் எந்த அளவுக்கு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அது சில நடிகைகள் ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அரசியலுக்கு போகும்போது உங்களுக்கு அது அதையும் நீங்கள் அது ஃபேஸ் பண்ணக்கூடிய இது இருக்கணும். அது எல்லா இடத்துலையும் இருக்கும். எல்லாரும் வந்து அதை அந்த தப்புகளை பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது, எல்லாரையும் நம்ம குற்றம் சாட்டிட முடியாது. வெளிச்சத்துக்கு வரும்போது அது நம்ம வந்து அதை அதை சொல்லணும் முடியும். மற்றபடி அப்படி நம்ம சொல்ல விரும்பலை. சமீபத்தில் வந்து பார்த்தோம்னா இப்போ விந்தியா அப்படின்றது ஒரு கேரக்டரு.
ம்.
அது சங்கமம்னு ஒரு படத்தில் தொண்ணூற்றி ஒம்போதுல அந்த படம் வந்து அந்த படத்தில் அறிமுகமான விந்தியா. அது சொந்த ஊர் திருப்பதி. பேர் அதனுடைய ஒரிஜினல் பேர் வந்து மயூரி. ஆமாம். அது அங்கே ஆந்திராவிலேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்து சினிமா சான்ஸ் தேடி முதல்ல வந்து அதை வந்து ஹீரோயின் கமிட் ஆகும்போது ரிதம்னு ஒரு படம், அர்ஜுன் படம். அது அர்ஜுன், ஜோதிகா, மீனா நடிச்சிருப்பாங்க.
ஆமா.
மீனா வந்து அந்த படத்தில் குழந்தை பையன் இருப்பான், கணவனை வந்து விதவையாக இருந்திருப்பாங்க.
ம்.
ஜோதிகா இவர் வந்து ஃபோட்டோகிராஃபர் வருவார். ஆக்சுவலாக அந்த படத்தில் ஜோதிகா அது விந்தியாவை தான் வந்து அர்ஜுன் இது போடணும்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக ஏதோ ஒரு இது நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியில் இந்தியா இந்தியாவுடைய அம்மா அப்பா எல்லோரும் போயிருக்கும்போது விந்தியாவை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நான் ரிதம் கமிட் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த படம் ரிதம் ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி வசந்த் டைரக்டரு, அப்போ ரிதத்தை வந்து இப்போ விந்தியா வந்து இப்படி ஜோடி ஆக்கணும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அர்ஜுன் வந்து ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணார்.
ம். ஆ.
அது வசந்த் அது ஒத்துக்கிறாதனால அதுக்கு பிறகு அந்த கேரக்டரில் தான் ஜோதிகா நடிச்சிருப்பாங்க இல்லையா. அதற்கு பிறகு சங்கமம், அந்த சங்கமத்தில் ஹீரோயினாக கமிட் ஆச்சு. அதான் முதல் படம். சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷனு. மயூரின்ற பேரை வந்து விந்தியான்னு மாற்றி நடித்தது.
இந்தியா.
அதற்கு பிறகு சங்கமம் படம் வந்து பாடல்களெல்லாம் ரொம்ப ஹிட்டு, ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டு. படம் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி போகலை. போகலைங்கும் போது அதுக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் சின்ன சின்ன படங்களில், அப்புறம் அதுக்கு பிறகு திருநெல்வேலி அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டு மூணு படம் இந்தியா இந்தியா நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பெரிய அளவில் அதுக்கு முன்னாலேயே வந்து சங்கமம் கமிட்டி ஆகி ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே ரெண்டு மூணு பெரிய கம்பெனிகளில் வந்து இந்தியா வந்து கமிட் பண்ண வரும்போது இந்த அக்ரிமெண்ட்டு வந்து தடுத்துருச்சு. அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் அந்த படம் முடித்தா தான் அடுத்த படத்துக்கு போக முடியும்.
போக முடியும்.
அது சினிமாவில் எல்லோரும் பண்ணுறது தான். அது போக முடியலை. அதுக்கு பிறகு படமும் சங்கமும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, படம் ஃபெயிலியரு. அதுக்கு பிறகு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிருச்சு. அதனால் என்னன்னா முழுமையாக வந்து இந்தியாவை வந்து வேறு வகையில் பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் இந்தியாவுடைய பெற்றோர்கள் வந்து முடிவு பண்ணி இந்தியாவுக்கு வந்து கட்டாயத்தை கட்டாயப்படுத்தி சில பணம் பண வருவாய்க்கு சில இப்போ பெத்த மகளையே கொஞ்சம் கொஞ்சம் அருவருக்கத்தக்க வேலைகளுக்கு அது வற்புறுத்தி அந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் வந்து அப்பா அம்மாவை வந்து நம்மளை வந்து முழுக்க வந்து நம்மளுடைய உடலை வியாபார பொருளாக்கி அவன் வந்து ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்கன்னு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. இதனுடைய வருமானம் பூராமல் வந்து அப்பா அம்மாவை கைவசம், இதனுடைய கையில் வந்து எந்த விதமான கையிருப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க அப்பாவும் அம்மாவும் தான். அம்மா வந்து லேடிஸ் கிளப்பு, அந்த கிளப்பு இந்த கிளப்பு அப்படி போக, அப்பா வந்து ஸ்டார் ஹோட்டலில் சரக்கு தண்ணி சீட்டு விளையாட்டு அப்படின்னு அந்த ஆள் அப்படியே போன உடனே ஒரு கட்டத்தில் நிர்கதியாக ஆயிடுச்சு இந்த பொண்ணு. இது வந்து ஷூட்டிங் முடித்து டயர்டாக வரும்போது அலுப்பு, நைட்டு பகலும் ஒரு லைட்டு வெளிச்சம் அப்படி பார்க்க கஷ்டப்பட்டு நடிக்கிறது தானே. யாருமே வந்து இலகுவாக வந்து சினிமாவில் ஜெயிக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
உடலை வர உடலை வருத்தி உள்ளத்தையும் வருத்தி தான் நடிக்கணும். அப்படி நடித்து வரும்போது வீட்டில் வந்து ஒரு ஆறுதல் இல்லாத ஒரு நம்மளாம் ஒரு அனாதையாக அது வந்து ஃபீல் பண்ணிருச்சு. ஃபீல் பண்ணோன்னே தான் அதற்கு பிறகு அப்பா அம்மாவுடைய போக்கு முழுக்க முழுக்க தன்னை ஒரு வியாபார பொருளாகவே ஆக்கி பண வெறியில் இருந்தோன்னா இது எப்படியாவது கிளம்பிடணும் அப்படின்ட்டு பார்த்தா அவருடைய அப்போ வந்து வித்யாவுனுடைய மேனேஜர் அருண் ஒருத்தர் இருந்தார். அருண் வந்து அருணுக்கு வந்து எல்லாமே தெரியும். பொதுவாக மேனேஜர்களுக்கு வந்து நடிகைகளுடைய எல்லா பக்கங்களும் தெரியும், அவங்களுடைய எல்லா பக்கங்களும் தெரியும் நடி மேனேஜர்களுக்கு. அதற்கு தகுந்த அவங்க வந்து கொஞ்சம் நீக்கு போக்காக நடந்துக்கிடுவாங்க மேனேஜர். அப்போ ஒரு கட்டத்தில் அருணை நம்பி வந்து அந்த பொண்ணு வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. வெளியே போயிட்டு அருணுக்கு ஆனால் ஆக்சுவலாக அருண் வந்து அருணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனால் அவர் மேனேஜர் கல்யாணம் ஆகி அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது. அப்போ இதெல்லாமே வந்து இருபது வருஷத்துக்கு முன்னால், ரெண்டாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த மாதிரி தானே இருபது ஆண்டு. அப்போ என்னென்னா அதற்கு பிறகு இந்தியாவுடைய அம்மா வந்து அப்போ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. இந்த மாதிரி என் மகளை வந்து கடத்திட்டு போயிட்டான் மேனேஜரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா, அப்போ போலீஸ் கமிஷனராக இருந்த முத்துக்கருப்பன் ஒருத்தர், அவர் வந்து அவங்க ஆஃபீஸ் வந்து வித்யாவுக்கு ஃபோன் வருது. இந்த மாதிரி கமிஷனர் வந்து உங்களை பார்க்கணுங்கிறாரு அப்படின்னோன்னா இது மிரண்டு போச்சு ஆள். ஐயோ என்ன கமிஷனரை பார்க்கணுங்கிறாரு, பெரிய அளவில் சிக்கலாயிரும் போலுக்க அப்படின்னு போனால், அப்போ அந்த முத்துக்கருப்பன் யாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கலைஞர் வந்து ஆட்சியில் முடிஞ்ச உடனே நள்ளிரவு வந்து கலைஞர் வீட்டினுடைய கலைஞர் கோபாலார் வீட்டுக்குள்ளே அத்து மீறி புகுந்து அவரை கையை பிடிச்சி இழுத்து அரெஸ்ட் பண்ணி அதை வந்து லைவாக வந்து ஜெயலலிதாவுக்கு செல்ஃபோனில் போட்டு க அதாவது லைவாக ஒரு கலைஞர் வந்து அலறுவார். அந்த அலறல் சத்தத்தை வந்து ஜெயலலிதாவுக்கு லைவ் ரிலே பண்ண ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் அவருக்கு முத்துக்கருப்பன். அவர் தான் வந்து அதற்கு பிறகு அந்த அதே முத்துக்கருப்பன் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு உண்டு. சரவணபவனுடைய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, தமிழகம் முழுக்கும் மிகப்பெரிய சாம்ராஜ்யம் சரவணபவன் ஹோட்டல், அதனுடைய நிறுவனம். அது வந்து இதில் ஒரு கல்யாண வீடு வந்து இப்போ சசிகலாவுடைய இல்லத்தை திருமணம் ஒன்று. அந்த திருமணத்திற்கு ஒரு மூவாயிரம் பேருக்கு என்னமோ சாப்பாடு வந்து ஃப்ரீயாக கேட்டு ஒரு நெருக்கடி. அது வந்து அந்த இது வந்து முத்துக்கருப்பன் அதை பண்ணார். அதற்கு அவர் ஒத்துக்கிற மாட்டேன்ட்டார் அவர் அண்ணாச்சி ராஜகோபால். அதன் பிறகு அதை ஒரு மனசில் வச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க உங்களுக்கு. அதற்கு பிறகு தான் அவர் வந்து அந்த ஜீவஜோதின்ற ஒரு பொண்ணு விஷயத்தில் அவர் ராஜகோபால் மாட்டி அவருடைய ப ஜீவஜோதியுடைய கணவர் வந்து சாந்தகுமார்னு ஒரு பையன், அவனை வந்து கொடைக்கானல் மலைக்கு இவருடைய மேனேஜர்கள் ஒரு ரெண்டு வயசு விட்டு போய், ஏன்னா அந்த பிள்ளைய வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணுனா வந்து இன்னும் நல்லா இருப்பேன்னு வேணும் ஒரு ஜோசியக்காரன் சொல்லி அவன் பேச்சை கேட்டு, எதுக்கு சொல்ல வரேன்னா முத்துக்கருப்பனை சொல்கிறதுக்காக சொல்ல வரப்போ அவன் பேச்சை கேட்டு ரெண்டாவது இந்த பிள்ளை ஜீவஜோதியை கல்யாணம் பண்ணினா இன்னும் நீ நல்லா ஓகோன்னு வருவ அப்படின்னு சொல்லி எவனோ ஒருத்தன் ஜோசியக்காரன் சொல்கிற முட்டாள்தனமான ஒரு ஐடியாவை கேட்டு அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணுறதுக்காக இவர் ரொம்ப பிரயத்தனப்பட்டு, ஆனால் அந்த அந்த பிள்ளைக்கும் இவருக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்து முப்பது வயசுக்கிட்ட வித்தியாசம் இருக்கும். அந்த பிள்ளை மறுத்துருச்சு. அப்புறம் சாந்தகுமார்னு ஒரு பையனை அந்த கல்யாணம் பண்ணிச்சு, அதை தாங்க முடியல அவரால். அதன் பிறகு சில ச வேண்டாத சம்பவம் வந்து கொடைக்கானல் மலையிலிருந்து அந்த பையன் ஏதோ அது ஒரு கொலைக்கேஸ் ஆகி அந்த கொலைக்கேஸு இதில் வந்து ஒரு ராஜகோபால் அண்ணாச்சி வந்து சிக்கிட்டார். இதெல்லாம் பழைய இதாக வச்சு முத்துக்கருப்பன் கரெக்டாக சசிகலா வச்சு லாக் பண்ணி அதோட சரவணபவன் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போச்சுன்னு வைங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த முத்துக்கருப்பன் வந்து வித்யாவுக்கு தகவல் அனுப்புகிற பார்க்கணும். அப்போ அது பயப்படுது, என்ன போலீஸ் கமிஷனரை கூப்பிட்றாரு அப்படின்ட்டு. அப்புறம் சரி அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நானும் மேனேஜரையும் கூட்டிக்கிட்டு கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிடுச்சு. போய் உட்கார வச்சு பார்க்குறாரு, மேலே எங்களையும் பார்க்குறாரு. இதுக்கு ஒன்றும் புரியலை, என்ன ஆள் ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ஒரு மாதிரி கூச்சத்தில் நெளியுது. அவன் என்ன சார் எதுக்கு சார்? இல்லைம்மா வந்து உன்னை வந்து கடத்திட்டு போயிட்டதா வந்து உங்கள் மேனேஜர் வந்து கடத்திட்டு போயிட்டதா உங்கள் அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. உங்கள் அம்மா அந்த அம்மா பேர் ரூபலா தான் நினைக்கிறேன், அந்த வித்யாவுடைய அம்மா பேர். அந்த ரூபலதான்னு உங்கள் அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. நீ எல்லாம் மேஜர் பொண்ணா மைனர் பொண்ணான்றதுக்காகத்தான் அவனை யார் பார்க்கத்தான் வர சொன்னேன். பார்த்தனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு கடத்திட்டு போல இல்லை. இல்லை சார், நம்ம தான் மேனேஜர் தான் பக்கத்தில் இருக்கார் சார், அவரும் கல்யாணம் ஆகி குழந்தை உள்ளவர் தான். எனக்கு எங்கள் வீட்டில் எனக்கு வந்து பலவித நெருக்கடிகள், பலவித துன்பங்கள், சில கட்டாயப்படுத்தலுக்காக நான் வந்து நானாக தான் விருப்பப்பட்டு தான் வெளியே வந்தேன். என்னுடைய பாதுகாப்புக்காக, உயிர் பாதுகாப்புக்காக தான் நான் வெளியே வந்தேன்னு சொல்லி முடிச்சிருச்சு. அப்புறம் ஒரு வழியாக அந்த கேஸ் எல்லாமே அப்புறம் சால்வ் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த இந்தியா அப்புறம் பிறகு பல பிரச்சனைனா அப்புறம் அதிமுகவில் வந்து சேர்ந்து ஜெயலலிதா இருக்கும்போதே அதிமுகவில் சேர்ந்துருச்சு. சேர்ந்து பிரச்சார மேடைகள்லாம் போட்டு அது வாட்டில் பொழந்து கட்டும் சகலத்தையும் போட்டும். அதனுடைய தொடர்புகள்னா அப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து கொங்கு மண்டலங்களில் வந்து மாவட்ட செயலாளர்கள், கொங்கு மண்டலம் ஒரு எட்டு ஒம்பது மாவட்டம், அங்கே மாவட்ட செயலாளர்கள் வந்து என்னென்னா அந்த அவங்களுக்குள்ளே வந்து ஒரு போட்டி, இந்தியாவை வந்து யார் மீட்டிங் கூப்பிட்றது அப்படின்னு. மீட்டிங்னா பொதுக்கூட்டத்துக்கு நல்லா பேசும், கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். அவங்களுக்குள்ளே போட்டி போட்டு கூப்பிடுவோம், பொதுக்கூட்டங்களுக்கு அழைப்பாங்க, அதுக்கு உண்டான கட்டணங்கள் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஜெயலலிதா மரணம், அது பிறகு இப்போ வந்து எடப்பாடி பின்னால் வந்து இப்போ உறுதியாக இருக்குது. நேற்று கூட நேற்று முந்தா நாள் கூட பேசியிருக்கு ஒரு பே பேச்சாளர் கூட்டத்தில். அந்த மாதிரி பி பிஜேபியும் மாநகராட்சியில் நாய் பிடிக்கிற ஆளுகளும் ஒன்று. ஏன்னா நாய் பிடிக்கிற ஆள் வந்து நாய் மாநகராட்சி நாய் பிடிக்கிற வந்து வண்டியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே தெரியுமா. அது மாதிரி பிஜேபி வந்து இப்போ வண்டியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு எந்த நடிகை தூக்கலாம்ட்டு யாரை தூக்கலாம் தூக்கிட்டு இதே சோழியாக தர்றாங்க அப்படின்ற மாதிரி தட்டாமுட்டான்னு பேசியிருக்கே அந்த பொண்ணு. இது வந்து இந்தியா இந்தியா வந்து அரசியல். அதற்கு பிறகு இப்போ ஆனந்தராஜ் கொஞ்ச நாள் இருந்தார். இப்போ இப்போ பெரு அதற்கு பிறகு பெரிய அளவில் அதிமுகவில் வந்து, ஏன்னா அங்கே அங்கேயே பெரிய அளவில் பிரச்சனை இருக்கிறதுனால அதிமுகவில் பெரிய பாப்புலரான ஆர்டிஸ்ட்டுன்ற மாதிரி யாரும் இல்லை. அதனால் இப்போ கௌதமியும் க Gayatri Raghuram பிஜேபியிலேருந்து கிளப்பி கொண்டாந்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
அதான் சார், இப்போது பிஜேபியை பற்றி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. நீங்கள் போன நேர்காணலில் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க, பிஜேபியோட மத்திய அமைச்சர் ஒருத்தர் வந்துட்டு இன்னொரு நடிகை வந்துட்டு அவங்கள்ட்ட பாதுகாப்பாக இருக்காங்க.
ஆமாம், அதான் நம்ம போனதில் கொஞ்சம் நல்லாவே அதை பற்றி சொல்லியிருந்தோம். சமீபத்தில் தான் அந்த மத்திய மந்திரி கூட வந்து அந்த நடிகைக்கு வந்து ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவர் நல்ல பவர்ஃபுல் மந்திரி, ஒன்றிய பாஜகவினுடைய பவர்ஃபுல் மந்திரி அவர். அவருடைய பாதுகாப்புலாம் இருக்குது. போக்குவரத்து, டெல்லி போக்குவரத்துலாம் இருந்துச்சு. அது எதுக்கு எப்போனா பொங்கல் த தலைநகர் டெல்லிக்கு போய் பொங்கல் வச்சதில் வந்து ரொம்ப அந்த நடிகை வச்ச பொங்கல் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால ரொம்ப இதாக இருக்குது. நல்லா ஒரு லட்சணமான நடிகை தான், பெரிய STAR நடிகை தான் அது. ஒரு சாதாரண நடிகை இல்லை, STAR நடிகை தான். அதே நடிகர் பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது நாளாக ஒரு தேசிய அப்போ இருந்த தேசிய கட்சி ஒன்றியத்தில் அந்த தேசிய கட்சியினுடைய மாநிலத்தின் மிக மிக முக்கியமான விஐபி அவர், பஞ்சாயத்து தலைவர் அவர். பஞ்சாயத்துனா நான் சொல்கிறது கிராம பஞ்சாயத்து தலைவர் இல்லை, கட்சியில் வந்து மாநிலங்களில் வந்து தேசிய கட்சின்னா அப்பப்போ ஏதாவது அந்த மாநிலத்தில் ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை போய் பேசி தீர்க்கிற பஞ்சாயத்து தலைவர் அவர், ரைட்டுங்களா. அவர் நல்லா டெல்லியில் ரொம்ப ரொம்ப செல்வாக்கான ஆள் அவர். அவர் இருக்கும்போதே வந்து அவர் அவருக்கு வந்து அவர் இந்த நடிகை இப்போ சொல்கிறேன் இல்லையா, பாஜக மந்திரியுடைய பாதுகாப்பில் இருக்கிற அந்த STAR நடிகை வந்து அப்போ அந்த பாஜக நடிகை அந்த அந்த STAR நடிகையினுடைய அம்மாவும் அந்த நடிகை, அப்புறம் இந்த நடிகையோடு சேர்ந்த ஒரு அந்த காலத்து ஒரு பெரிய ஹீரோயின் ரஜினி கமல் கூட ஜோடி போட்ட ஒரு ஹீரோயின் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டை வந்து ஒரு கையில் வச்சுருப்பார். அதனால் அவர் பஞ்சாயத்துகளுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து இவங்க இந்த டெல்லி கிளம்பி போயிடுவாங்க. முதல் நாள் கிளம்பி போனால் அங்கே உள்ள தமிழ்நாடு அவங்க அவங்களுக்கு தான் தெரியுமா காங்கிரஸ் பெருந்தலைகளுக்கு அப்படின்ற மாதிரி அந்த தலைக்கு வந்து பெரிய அளவில் அங்கங்கே கெஸ்ட் ஹவுஸுகள் ஹோட்டல்கள் இருக்கும். இவங்க முதல் நாள் கிளம்பி போயிடுவாங்க. போயிட்டு அங்கே சொன்னால் இவர் பஞ்சாயத்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு அதற்கு பிறகு இவர் கிளம்பி வருவார். அதற்கு பிறகு டெல்லியில் சு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் சில வே வேலைகள்லாம் அங்கே மற்ற வேலைகள்லாம் கொஞ்சம் நடக்கும்ல, அந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு அதற்கு பிறகு அவங்களுக்கு ம கொஞ்சம் வெல்த்தாக இருந்த உடனே அவங்க கிளம்பி வருவாங்க. அது வந்து ஒரு அந்த காலமாக சினிமாவுக்கும் அரசியலுக்கும் உண்டான ஒரு தொடர்பு தான். அவருடைய ஆதரவு இவருக்கு, இவருடைய ஆதரவு அவருக்கு. அவர்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன், இவர்களுக்கு வந்து மணி சேஷன்ற மாதிரி தான். அந்த மாதிரி தான் ஒரு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த நடிகை இப்போ நான் கௌதமியும் Gayatri Raghuram அதிமுக பிஜேபியிலேருந்து அதிமுகவுக்கு போன மாதிரி இப்போ நான் சொல்கிற மத்திய மந்திரி பாதுகாப்பில் இருக்கிற நடிகை வந்து அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ ஓப்பனாக வந்து பிஜேபி மேடையில் ஏறலாம், பிஜேபியிலே டெல்லியில் போய் சேரலாம். இங்கே உள்ள இங்கே சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. டெல்லியிலே வந்து அவர் டெல்லி தலைமையிலே போய் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய பாஜக மேடைகளில் வந்து கொள்கைகளை பரப்புறதுக்காக அது தீவிரமாக வந்து களத்தில் இறங்கலாம். சரி, அதுக்குள்ள கொள்கை இருக்குல்ல, அதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு சில கொள்கை இருக்கு இல்லையா, அந்த கொள்கையை பரப்பி கட்சிக்காக தீவிரமாக உழைக்கலாம். அது தேர்தல் நேர பலன் தானே. லட்சக்கணக்கில் வந்து நீங்கள் ஒரு இந்த ஒரு முப்பது நாற்பது நாளில் வந்து நீங்கள் சம்பாதிச்சா தானே உண்டு. அது பிறகு பாதுகாப்பு இருக்குது, மத் மத் மத்திய மந்திரி பாதுகாப்பு இருக்குது. அது அடுத்த இது எலெக்ஷன் வரைக்கும், இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கும் வண்டி ஓடும். ஓப்பனாக கூட மேடையில் ஏறலாம். மேடையில் டெல்லியில் கட்சியில் சேர்ந்து அந்த பாஜகவினோட மேடையில் ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நடக்கத்தான் போகுது.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி.